இங்கே இந்த லேடி காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க. இவங்களுடைய ஹஸ்பண்ட் பல வருஷத்துக்கு முன்னாடி மிலிட்டரிக்கு போனவரை இன்னும் ஆளை காணோன்னு தேடிட்டு இருக்காங்க. ஒரு நாள் இவங்க கூட படிச்ச ஸ்கூல் ஃப்ரெண்டு ஒருத்தவரை மீட் பண்ணலான்னு போறாங்க. அப்பதான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆளு இவங்கள லவ் பண்ணியிருக்கான்னு. இவங்களுக்கும் கல்யாணம் ஆகி இவங்களுடைய ஒய்ஃப் 3 வருஷத்துல இறந்திருக்காங்க. இவங்களுக்கு 12 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு. இதனா அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கும் போது அவங்களும் கல்யாணம் ஆன 3 மாசம் என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு, அங்க போய் 4 வருஷம் நல்லா பேசினாரு, ஆனா அதுக்கப்புறம் அவருடைய தொடர்பே கிடைக்கல, அவர் எங்க இருக்காரு என்ன ஆனாருன்னு கூட இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. அவரு காணாம போய் பல வருஷம் ஆனாலும் எங்க வீட்லயும் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்கவும் இல்ல. நீங்க மட்டும் என்ன முன்னாடி லவ் பண்ணதை சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்களே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அவரை ஹக் பண்ணி ரெண்டு பேரும் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்குள்ளையும் போயிடுறாங்க. இதனா நீங்க மைண்ட்ல ஏத்திக்காதீங்கன்னு அந்த பையன்டையும் சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா பல வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போன கணவர் வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்காரு. புருஷனை தனியா கூட்டிட்டு போய் லவ்வர் கூட நடந்த விஷயத்தை நான் சொல்றா. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ இத்தனை வருஷம் எனக்காக கல்யாணம் பண்ணாம இருந்ததே பெரிய விஷயம், நீ நடந்த விஷயத்தை நான் மறந்துரு, நம்ம ரெண்டு பேருமே ஃப்ரெஷ்ஷா ஒரு வாழ்க்கையை தொடங்குவோம்னு சொல்றாரு.